Tambaram காவல் ஆணையராக IPS அதிகாரி அபின் தினேஷ் நியமிக்கப்பட்டுள்ளார். தமிழகத்தில் 18 IPS அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. தாம்பரம் காவல் ஆணையர் அமல்ராஜ் அமலாக்கம் பணியகம் CID ஏடிஜிபியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். சென்னை வடக்கு கூடுதல் காவல் ஆணையராக நரேந்திர நாயர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தமிழகத்தில் 18 IPS அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. தாம்பரம் காவல் ஆணையர் அமல்ராஜ் அமலாக்கப் பிரிவு பணியகம் CID ஏடிஜிபியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். தாம்பரம் காவல் ஆணையராக IPS அதிகாரி அபின் தினேஷ் நியமிக்கப்பட்டுள்ளார். தாம்பரம் காவல் ஆணையர் அமல்ராஜ் அமலாக்க பணியகம் CID ஏடிஜிபியாக பணியிட மாற்றம். தாம்பரம் காவல் ஆணையராக IPS அதிகாரி அபின் தினேஷ் நியமிக்கப்பட்டுள்ளார். சென்னை தெற்கு கூடுதல் காவல் ஆணையராக IPS அதிகாரி கண்ணம் நியமனம். சென்னை வடக்கு கூடுதல் காவல் ஆணையராக நரேந்திர நாயர் நியமனம். வடக்கு மண்டல ஐஜியாக அஸ்ரா கார்க் நியமனம். தென் மண்டல ஐஜியாக பிரேமானந்த் சிங்கா நியமனம். சேலம் மாநகர காவல் ஆணையராக பிரவீன்குமார் அபிநபு நியமனம். திருப்பூர் மாநகர காவல் ஆணையராக IPS அதிகாரி லட்சுமி நியமனம். சேலம் காவல் ஆணையர் விஜயகுமாரி ஆயுதப்படை ஐஜியா நியமனம். சைபர் கிரைம் பிரிவு கூடுதல் டிஜிபியாக சந்தீப் மிட்டல் நியமனம். ஆயுதப்படை பிரிவு ஏடிஜிபியாக மகேஷ்குமார் அகர்வால் நியமனம். சென்னையில் காவல்துறை தலைவர் அலுவலக ஏடிஜிபியாக வெங்கட்ராமன் நியமனம். சேலம் காவல் ஆணையர் விஜயகுமாரி ஆயுதப்படை ஐஜியாக நியமனம். சைபர் கிரைம் பிரிவு கூடுதல் டிஜிபியாக சந்தீப் மிட்டல் நியமனம். ஆயுதப்படை பிரிவு ஏடிஜிபியாக மகேஷ்குமார் அகர்வால் நியமனம். சென்னையில் காவல்துறை தலைவர் அலுவலக ஏடிஜிபியாக வெங்கட்ராமன் நியமனம். சிபிசிஐடி ஐஜியாக உள்ள DS அன்புவிடம் கூடுதல் பொறுப்பாக சென்னை சிபிசிஐடி ஏடிஜிபி பொறுப்பும் ஒப்படைப்பு. கடலோர காவல்படை ஏடிஜிபியாக சஞ்சய்குமார் நியமனம். பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் தடுப்பு பிரிவு ஏடிஜிபியாக ராஜீவ்குமார் நியமனம். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகி இருப்பதாக எதிர்க்கட்சிகள் தொடர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறது. இதன் தொடர்ச்சியாக தமிழக அரசு அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. நேற்று சென்னை காவல் ஆணையர் அதிரடியாக மாற்றப்பட்டார். இந்த நிலையில் இன்று 18 IPS அதிகாரிகளை இடமாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது.
You were there after Manjunath or before Manjunath?
After, I succeeded him.
Manjunath.
Then there was this partition. After Madurai. You only, I succeeded.
You succeeded him.
Yes.
But then he,
I was
Which year you were there in Dharmapuri?
Dharmapuri was.